ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி ஸ்பெஷலாக சீனி அதிரசம்னு சொல்லுவோம், இல்லைன்னா வெள்ளை சக்கரை அப்படின்னு சொல்கிறதுல அதிரசம் செஞ்சு காமிக்க போகிறேன். அது ரொம்ப ஈஸியானது, எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம் வாங்க. சக்கரை அதிரசமே எல்லோரும் செஞ்சுட்டு இருப்பாங்க. சீனி அதிரசம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினச்சிட்டு செய்ய மாட்டாங்க. அது எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. அதுக்கு நான் வந்து ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். மாவு பச்சரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு இப்போ ஊற போட்டுக்க போகிறேன். இப்போ அதை பார்த்திங்கன்னா நான் வந்து க நல்லா மூணு முறை கழுவிட்டு நல்லா ஒரு மூணு மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கணும். மூணு மணி நேரத்துக்கு குறையாம ஊற வச்சோம்னா தான் நல்லா மாவு காணும். அதுக்காக நல்லா ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டு நான் வந்து இப்போ இது காட்டனில் வந்து இதை வந்து இந்த டம்ளரால் நான் ஒரு டம்ளர் போட்டிருக்கேன். இதை வந்து நான் காட்டனில் வந்து க போட்டு அப்படியே ஃபேன் காற்றுல உணர்த்தி விட்டுருக்கேன். நம்ம கையில் அரிசி போட்டணும், ஆனால் தண்ணி இருக்கக்கூடாது. அப்படி இருக்கிற மாதிரி ஒரு பத்து நிமிஷம் ஃபேன் காற்றுல போட்டுட்டு திரும்ப எடுத்து நான் மிக்சி கப்பில் போட்டு உங்களுக்கு நான் மாவாக அரைச்சிட்டு சலிச்சு காமிக்க போகிறேன். நைஸ் கன்று சல்லடையில் தான் சலிக்கணும், நம்ம மாவு சல்லடையில் தான் சலிக்கணும், குறை குறைன்னு சலிக்கக்கூடாது இதுக்கு. இப்போ பாருங்கள், நான் வந்து எல்லாத்தையும் மிக்சியில் அடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் இதை நல்லா சலிச்சு எடுத்துட்டேன். இப்போ சலிச்சு எடுத்துகிட்டு காமிக்க போகிறேன் பாருங்கள். உங்களுக்கு நல்லா நைஸ் கன்று சல்லடையில் தான் சலிக்கிறேன், பார்த்துக்கோங்க. நல்லா மாவு சல்லடையில் தான் சலிச்சுக்கணும். கடைசியில் நம்ம அடிக்கிற கப்பியை மட்டும் நல்லா நைஸாக அடித்து சலிக்காமல் கொட்டிக்கணும். ஃபஸ்ட்டெல்லாம் நம்ம நைஸ் கண்ணில் சலிச்சுட்டு கடைசியில் நம்ம அடித்து கொட்டுறதை மட்டும் அப்படியே அடித்து கொட்டிட போகிறேன். இப்போ நான் அது மாதிரி நை கடைசியில் அடிக்கிறதையும் சேர்த்து இந்த மாவு கூட சேர்த்துட்டேன். கடைசி க இதை வந்து நான் சலிக்கலை. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ இந்த மாவு வந்து அலற விடாமல் அப்படியே வச்சிடணும். வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அமுக்கி வச்சிடணும் லைட்டாக. இப்போ நான் எந்த டம்ளரில் அளவு எடுத்தனோ அதே டம்ளரில் முக்கால் டம்ளர் சர்க்கரை எடுத்திருக்கேன், வெள்ளை சர்க்கரை. இது வந்து நான் முழுகிற அளவுக்கு ஒரு அரை டம்ளருக்கு கம்மியாக தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றி நம்ம அடுப்பில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம கையால் கரைச்சி விட்டுக்கணும். சர்க்கரையை கரைஞ்சோடனே பாகு பார்க்க வேண்டியது நல்லா கொதித்து பா ஒரு கம்பி பதம் வரும். இப்போ வந்துக்கிட்டு இருக்கும்போதே இப்போ நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும். நம்ம வந்து இப்போ ஒரு தட்டில் தண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், அதில் ஊற்றி பார்க்குறேன். இப்போ ஆனால் நிற்கிது, இது கையில் எடுக்க வரலை. இப்போ இதுக்கு அடுத்த பதம் தான் நம்ம எடுக்கணும். இப்போ கையில் எடுத்தால் வரமாட்டேங்குது. இப்போ லைட்டாக தான் வருது பாருங்கள். இப்போ அடுத்ததாக வந்து இப்போ நான் இன்னொரு வாட்டி அதை போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம ஊற்றுனது நிற்கிது, ஆனால் ஓடலை. இப்போ ஊற்றுனது அதே இடத்துல நிற்கிது. திரட்டி எடுக்கிறதுக்கு வரணும் நம்ம கையில். இப்போ வந்துடுச்சு பாருங்கள். இப்போ வருது பாருங்கள். நான் கொஞ்சமாக ஊற்றி காமிக்கிறேன். இது வெள்ளையாக இருக்கிறதுனால நம்மளுக்கு தெரியல. அந்த இருக்குது பாருங்கள். இப்படி தான் அந்த முத்து பதமாக அப்படியே இருக்கணும், தக்காளி பதம்னு சொல்லுவோம். இப்போ பார்த்திங்கன்னா நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ பாத்திரத்தை கீழே இறக்கி வச்சுட்டேன். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவை கொட்டி கலர வேண்டியது தான். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கலரிக்கிட்டே இருக்கேன் பாருங்கள். நானே ஒரு கையால் கலர்றதுனால சரியாக வீடியோ எடுக்க முடியல. இப்போ பாருங்கள், நான் எல்லா மாவையும் கொட்டி கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டிட்டு கலரி காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இப்போ இன்னும் கொஞ்சம் மாவு போட்டுக்கிறேன். அந்த சூடு ஆறுறதுக்குள்ளே நம்ம டக்கு டக்குன்னு போட்டு கிளறிக்கணும். ரெண்டு பேராக இருந்தால் கிளறிட்டா ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் மொத்தமாக போட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் அடுத்ததையும் போட்டுட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு ரெண்டு கரண்டியாக தான் நான் போட்டு கிளறேன். மொத்தமாக நம்ம போட்டால் கிளற முடியாது, கட்டி பிடிச்சிருங்கிறதுக்காக நம்ம வந்து அப்புறம் கட்டி இன்னும் உடச்சி விட்டுட்டுருக்க ரொம்ப லேட்டாகும். அதுக்காக தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் மாவாக போட்டு போட்டு நான் கிளறி எடுக்கிறேன். சீனி பாகில் நம்ம எடுத்த மாவு கரெக்டான அளவு வந்திருக்கு. இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் கிளறிட்டேன். இதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும். வெள்ளை பாகுக்கு நம்ம உப்பு தேவையில்லை. வெள்ளை சர்க்கரைக்கு கொஞ்சமாக உப்பு போடணும். ஒரு கால் டேபிள் டீஸ்பூன் போட்டிருக்கேன். சாரி, கால் டீஸ்பூன் வெ வெள்ளை சர்க்கரைக்கு நம்ம வந்து உப்பு போடணும் கண்டிப்பாக. அப்போ தான் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் மாவெல்லாம் கிளறிட்டேன். இப்போ அடுத்ததாக வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்க போகிறேன். நல்லா அரை டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு நல்லா கலந்துக்கிற மாவில். அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், மாவு நல்லா காஞ்சி போகாமலும் இருக்கும். மேலே வர வரன்னு காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மெய் நெய்யை ஊற்றுறோம். இப்போ நான் கலந்துட்டு லைட்டாக மேலேயும் இப்படி தடவிட்டு ஒரு காட்டன் துணி எடுத்து மேலே வந்து அப்படியே கட்டி வச்சுருவோம். நம்ம வேர்வை தண்ணி படாமல் இருக்கிறதுக்காக அது மாதிரி செய்கிறது தான். இப்போ நம்ம மாவு கொஞ்சம் திக்கான பிறகு நம்ம க இது பண்ணிக்கலாம். இப்போ நான் மறுநாள் எடுத்து நான் உங்களுக்கு கலரி காமிக்கிறேன் அதை. இப்போ பாருங்கள், மறுநாள் வந்து நான் எடுத்து காமிக்கிறேன். ஒரு பன்னெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு, மாவு திக்காயிடுச்சு. இப்போ வந்து அதில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டிருக்கேன். இப்போ எடுத்து நல்லா பிசைஞ்சிட்டேன் பாருங்கள். நல்லா ஒன்றா பிசைஞ்சி எடுத்துட்டு இப்போ நான் அதிரசத்தை தட்டி காமிக்க போகிறேன். எண்ணெய் காய வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையாக வச்சுட்டிங்கன்னா கலர் சக் வெள்ளை சக்கரை அதிரசம் வந்து லைட் கலராக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்காக மீடியம் ஃப்ளேமில் தான், லோ ஃப்ளேமில் கூட வச்சுக்கலாம். ரொம்ப தீயை வந்து மீடியமில் கூட வைக்காதீங்க, லோவில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு அதிரசம் போட்டுட்டேன் பாருங்கள். அது தானாகவே எழும்பி மேலே வந்துடும். இப்போ பாருங்கள், மாவு பதம் வந்து பாகு பதம் கரெக்டாக இருந்துச்சுன்னா தானாக எழும்பி மேலே வந்துடும். இப்போ வந்துருச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், எப்படி புஸ்ஸுன்னு ஒப்பி பூரி மாதிரியே வந்திருக்கு பாருங்கள். மாவு மட்டும் நல்லா அழுத்தி சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு மாவு உப்பி வரும். இந்த அதிரசத்துக்கு ஒரு டிப்ஸு சொல்லணுன்னாக்கா, இப்போ மாவு தண்ணியாக போயிடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், லைட்டாக அடுப்பில் வச்சு ஒரு கிண்டு கிண்டி எடுத்து வச்சிடலாம். அப்படியே திக்காக இருக்குது ரொம்ப அப்படின்னு நினச்சிங்கனாக்கா கொஞ்சமாக வெந்நீர் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இது ரெண்டு அதிரசம் வந்து மாவு இதாக போயிடுச்சுன்னு நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஃபஸ்ட்டு மாவு தண்ணியாக இருந்ததுன்னா கொஞ்சமாக அடுப்பில் வச்சு லைட்டாக கிண்டிக்கங்க. அரிசி மாவெல்லாம் போட்டிங்கன்னா சில சமயம் நல்லாயிருக்கும், சில சமயம் பிரிஞ்சு ஓட ஆரம்பிச்சிடும். அதனால நீங்கள் வந்து இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ அதிரச மாவு தண்ணியாக இருந்ததுன்னா அடுப்பில் வச்சு லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி எடுத்துருங்க. அதே மாதிரி மாவு திக்காக இருந்துச்சுன்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அந்த மாவு திக்னஸுக்கு தகுந்த மாதிரி நல்லா வெந்நீரை ஊற்றி நல்லா அழுத்தி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிட்டோம்னா மாவு அதிரசம் சூப்பராக இருக்கும். எப்படி நம்ம பாகு பார்த்தாலும் வீணாகவே போகாது, பிரிஞ்சும் வராது. நம்ம மாவு பிசைஞ்சு வைக்கிறதுல தான் இருக்குது. நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டு நீங்கள் தட்டினீங்கன்னா சாஃப்டாக புசு புசுன்னு எப்படி வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரியே பக்குவத்தில் வரும். நீங்கள் மாவு தண்ணியாகிடுச்சின்னு பயப்படவே தேவையில்லை. திக்காயிடுச்சுனாலும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. அடுப்பில் தண்ணியாக இருந்தால் அடுப்பில் வச்சுக்கோங்க. நல்லா டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. திக்காக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பா சில பேர் பால் ஊற்றுவாங்க. நான் வந்து தண்ணி வெந்நீரை வச்சு ஊற்றி பிசைஞ்சிருவேன். நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டோம்னாக்கா சூப்பராக இருக்கும். இல்லையா இடிக்கல்லில் போட்டு ஒரு குத்து குத்துனோம்னா கூட நம்ம அந்த அப்பளப்பாறையில் இருக்குல்ல அது மாதிரி போட்டு குத்துனோம்னா கூட நல்லா சாஃப்டாக வந்துடும். உங்களுக்கு மேலே கிறிஸ்பியாக வந்துடும். நம்ம அதிரசம் எப்படி பாகு இருந்தாலும் நம்ம வந்து கவலைப்படவே தேவையில்லை. எப்படி இருந்தாலும் மாவை சரி பண்ணிக்கலாம், நம்ம வீணாகவே போகாது. நம்ம பச்சை மாவை மட்டும் சேர்த்தோம்னா தான் சில சமயம் நல்லாயிருக்கும், சில சமயம் வீணாக போய்டும். அதுக்காக தான் இந்த மாதிரி டிப்ஸு சொல்கிறேன். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நானும் அந்த மாதிரி செஞ்சுருக்கேன், அதனால தான் உங்களுக்கு இந்த டிப்ஸை சொல்கிறேன். இப்போ பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். புஸ்ஸுன்னு பூரி மாதிரியே உப்பி வந்திருக்கு. எண்ணெயை வடிகட்டுறதுக்கு லைட்டாக தட்டை சாய்ச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த எண்ணெயெல்லாம் அங்கே போயிடுச்சு பாருங்கள். லைட்டாக டவரா வச்சு சாய்ச்சி வச்சிட்டோம்னா அதை அமுக்கி விட்டால் எண்ணெயெல்லாம் அதில் வடிஞ்சிடும். நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எவ்வளோ புஸ்ஸுன்னு இருக்குது பாருங்கள். உப்பிட்டு சூப்பராக வந்து உள்ளேயும் நல்லா வெந்திருக்கு, எல்லாம் வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் அதிரசம். இப்போ ஒரு ஒரே நாளில் மறுநாளே தட்டிட்டேன். உங்களுக்கு மாவு ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி இருந்தால் உடனே தட்டணும்னு நினச்சிங்கன்னா அடுப்பில் வச்சு ஒரு கிண்டு கிண்டிக்கோங்க. இல்லை ரெண்டு நாள் கழித்து தான் தட்ட போகிறீங்கன்னா வெயிட் பண்ணி மாவு திக்கான பிறகு கூட தட்டிக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ஈஸியானது, சிம்பிளாக செஞ்சிடலாம், பயப்படவே தேவையில்லை. எந்த பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்கிறதுக்கு இப்போ நான் டிப்ஸு சொல்லிட்டேன் உங்களுக்கு. இப்போ இது எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குதுன்னு பாருங்கள். மேலே உடச்சி காமிக்கிறேன். மேலே எப்படி கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே எப்படி சாஃப்டாகவும் இருக்குது. அதே சமயத்தில் நல்லா மாவு வந்து கூடு கூடாக இருக்குது பாருங்கள். நான் இந்த மாதிரி அடித்து பிசைஞ்சதுனால தான் வந்திருக்கு. நீங்கள் நான் சொன்ன மாதிரியே இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். பயப்படாமல் செய்யலாம், ரொம்ப ஈஸியாக வரும். இதே டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.